வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பிரதமர் மோடி அவர்களும் vladimir putin அவர்களும் நேருக்கு நேர் சந்திச்சு பேசியிருக்காங்க. அந்த நேரத்தில் புட்டின் அவர்கள் மோடி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு சொன்னதா ஒரு செய்தி வலம் வந்துகிட்டு இருக்குல்ல, இதுல இருக்க உண்மைத்தன்மை என்னன்றதை பத்தி பேச போறோம். அதுலேயே முக்கியமான ஒரு விஷயம், யுக்ரைன் ரஷ்யா அப்டேட் இருக்கு பார்த்தீங்களா, இதை சார்ந்த நிறைய விஷயங்களை ஒன்று ஒன்றா பார்க்க போற நிகழ்ச்சியில போகலாம். ரஷ்யா வர்சஸ் ukraine கான்ஃப்ளிக்ட் பெருசாக பேசப்பட்டு இருக்க இந்த நேரத்தில் முக்கியமான மாநாடு ஒன்று நடந்துச்சுங்க. இந்த மாநாட்டில் சைனாவோட அதிபர் ஷி ஜின்பிங்கா இருக்கட்டும், ரஷ்யாவோட அதிபர் vladimir putin ஆ இருக்கட்டும், நம்ம இந்திய பிரதமர் narendra modi ஆ இருக்கட்டும், இப்படி பல பெருந்தலைகள் கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாடுகளோட தலைவர்களும் பரஸ்பரம் மற்ற நாடுகளோட தலைவர்களை சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதன் ஒரு பகுதியா இந்த ஒரு நிகழ்வு உங்களால் பார்க்க முடியும். அதாவது பிரதமர் மோடி அவர்களும் vladimir putin அவர்களும் நேருக்கு நேர் சந்திச்சு பேசினாங்க. இவங்களுக்கு முன்னாடி ஃபுல்லா பார்த்தீங்கன்னா மீடியாவும் பிரஸும் தான் காத்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ விஷயங்களை வெளிப்படையாக பேசினாங்க. ஏன்னா அவங்க பேசியிருக்க விஷயங்கள் அந்த அளவுக்கு வீரியமான விஷயங்கள், அதை வெளிப்படையாக அந்த வாட்டி பிரஸ் முன்னாடியே பேசியிருக்காங்க. கண்டிப்பாக வாலண்டியராக தான் பண்ணியிருப்பாங்க. இதில் அவங்க ஏதோ தற்செயலாக நடக்கிறதுலாம் வாய்ப்பே கிடையாது, நம்ம அடிச்சு சொல்லலாம். மோடி அவர்கள் புட்டின் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்னா, பல தசாப்தங்களா ஒருங்கிணைஞ்சு நாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், இந்தியாவும் ரஷ்யாவும். இன்றைய சகாப்தம் அப்படின்றது போருக்கானது அல்லன்னு இவர் போல்டா சொல்லியிருக்காருங்க. புட்டின் முன்னாடியே சொல்லியிருக்காரு, ஓகேவா, போருக்கானது அல்லன்னு, அமைதி பாதை முன்னேற்றத்திற்கானதாக தான் இந்த சகாப்தம் இருக்கணும். மாணவர்களை மீட்க உதவிய ரஷ்யா அண்ட் யுக்ரைனுக்கு நன்றி தெரிவிக்கிறதாகவும் மோடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. நீங்க அறிஞ்ச ஒரு விஷயம்தான், யுக்ரைனுக்குள்ள இந்திய மாணவர்கள் பல பேருமே சிக்கிக்கிட்டு இருந்தாங்க. அங்க படிக்க போனவங்க அவங்கள நம்ம பத்திரமா இங்க மீட்டு அழைச்சிட்டு வரதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிடுச்சு. ஏன்னா யுக்ரைனுக்குள்ள மோதல் அவ்வளோ பெருசா போயிட்டு இருந்துச்சு அந்த டைம்ல. இப்பயும் பெருசா தான் இருக்கானா, அந்த டைம்ல இன்னும் சிவியரா இருந்துச்சு. அப்ப நம்ம அழைச்சிட்டு வரதுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிட்டோம். ஆனா ஒரு வழியா நம்ம அதில் ஜெயிச்சிட்டோம். நம்ம மாணவர்களை பத்திரமா நம்ம அழைச்சிட்டு வந்துட்டோம். இது எல்லாம் மனசுல வச்சுதான் ரஷ்யாவுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு, யுக்ரைனுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு. ரைட்டு. மோடி அவர்களை தொடர்ந்து புட்டின் அவர்கள் பேச ஆரம்பிச்சாருங்க. அப்போ என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கவலைகளை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு சொன்னாரு. புரியுதா? அதாவது போர் சார்ந்து மோடி அவர்கள் ஒரு அதிருப்தியை பதிவு பண்ணார்ல முகத்துக்கு நேராவே, இந்த ஒரு கவலை யுக்ரைன் சார்ந்ததா அப்படின்னு இவருக்கே புரிஞ்சிருக்கான். அதை தான் இங்கே இப்படி மென்ஷன் பண்றாப்புல. கூடிய விரைவிலேயே இதை முடிவுக்கு கொண்டு வர விரும்புறேன்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம எல்லாரையும் ஆசுவாசப்படுத்துறது இந்த ஒரு வாக்குறுதி தான். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் இருக்குல்ல, இதை கூடிய சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வரதா தான் இவர் இப்போ வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நல்ல விஷயம். இவர் அதை விரும்புறதாவும் சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க முன்வைக்கிற கண்டிஷன்ஸ்லாம் இந்த நெகோசியேஷன் நடக்கிறப்ப உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், யுக்ரைன் நெகோசியேட்டர்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு ரஷ்யன் நெகோசியேட்டர்ஸ் வேற ஒன்று சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே முட்டிக்கிட்டே இருந்ததுனாலேயே அமைதி பேச்சுவார்த்தை தீர்வு எட்டப்படாமே போயிட்டு இருக்கு. இப்போ இதை முடிவுக்கு கொண்டு வர விரும்புறேன்னு புட்டின் சொல்றாரு அப்படின்னா அடுத்த கட்ட அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்னு நம்பிக்கை நம்மளுக்கு பிறக்குது. ஓகே, பிரதமர் மோடி அவர்களோட பிறந்த நாள் தேதி என்னன்னு எனக்கு தெரியும், எனக்கு முன்கூட்டியே தெரியும். ஆனால் நான் இப்போ உங்களை வாழ்த்த விரும்பல அப்படின்னு சொன்னார். இந்திய பிரதமர் narendra modi அவர்களை நான் வாழ்த்த விரும்பல அப்படின்ட்டு ரஷ்ய அதிபர் vladimir putin சொன்னார். என்னப்பா இது, மோடி அவர்கள் முகத்துக்கு முன்னாடி புட்டின் அவர்கள் இவ்வளவு தைரியமா பேசினாரா, வாழ்த்த மாட்டேன்னு எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு சிலர் கோவப்படலாம். ஆக்சுவலா இது ஒரு ஃபன் பண்ணியிருந்தாருங்க புட்டின் அவர்கள், சீரியஸாக எடுத்துக்கிற விஷயம்லாம் கிடையாது. எதுக்கு அவர் இப்படி சொன்னார்னா, ரஷ்யாவோட பாரம்பரியப்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பிறந்த நாள்னா முன்கூட்டி அவங்க விஷ் பண்ண மாட்டாங்களாம். இந்த நம்ம அட்வான்ஸ் விஷஸ்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அதுவாக இருக்கட்டும், பிலேட்டட் விஷஸாக இருக்கட்டும், அந்த பிறந்த நாள் முடிஞ்ச பிற்பாடு நம்ம விஷ் பண்ணதாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ண மாட்டாங்களாம். என்னைக்கு பிறந்த நாளோ கரெக்டாக அன்னைக்கு தான் விஷ் பண்ணுவாங்களாம். அதை தான் அவர் அப்படி சொல்லியிருந்தாப்புல. பர்த்டே அதுவும் கண்டிப்பாக உங்களை விஷ் பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி விஷ் பண்ண விரும்பலன்னு சொல்லியிருந்தாருங்க. சொன்ன மாதிரியே பிறந்தநாள் அன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார் vladimir putin அவர்கள். இந்த ரெண்டு தலைவர்களோட பேச்சுகள் இருக்கு பார்த்தீங்களா, இதை சார்ந்து இந்திய ஊடகங்கள் கவர் பண்ணதை விட அதிகமா அமெரிக்கால இருக்க ஊடகங்கள் கவர் பண்ணுச்சு. ஏன்னா முகத்துக்கு நேராக பேசியிருக்காங்க ரெண்டு பேருமே. அந்த போர் சார்ந்து பேசியிருக்காங்கன்னா உலகத்தோட மிகப்பெரிய தலைப்பு செய்தி இதானுங்க. ஏன்னா இந்தியாவை எப்படியாவது தன் பக்கம் வளைக்கணுன்றதுல மேற்குலக நாடுகள் இப்போ வரைக்கும் கங்கணம் கட்டி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது வேலைக்காகிற மாதிரி தெரியல. அப்படி இருக்கிறப்ப ஒரு அதிருப்தியை மோடி அவர்கள் அங்கே சிரிச்சுக்கிட்டே பதிவு பண்ணியிருக்காருன்னா இதை அவங்க பெருசாக எடுத்து பேச தானே செய்வாங்க. இந்த அமெரிக்க ஊடகங்கள் என்னென்ன செய்தியை போட்டிருக்காங்க அப்படின்றத நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி அமெரிக்க வெள்ளை மாளிகை இருக்குல்ல, அங்கிருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு, அதை பத்தி பார்த்துடலாம். இந்த ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினாங்க பாருங்க, இதை சார்ந்த அறிக்கை தான் இது. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ukraine மீது புட்டின் அனுதாபம் காட்டவே இல்லை, அவர் என்ன செய்யறார் அப்படின்றது அவருக்கே புரியலன்னு இருக்காங்க. ஒரு நாட்டோட தலைவர் சார்ந்து இன்னொரு நாட்டு அரசு இது போல அறிக்கை வெளியிட்டா எவ்வளோ கடுப்பா இருக்கும் அவங்களுக்கு. அதை தான் பண்ணியிருக்காங்க இங்க. அவர் செய்யறது அவருக்கே புரியலையா, கிட்டத்தட்ட மனநலம் பாதிச்ச ஒரு நபரை சொல்ற மாதிரி தான் இங்க இதை மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒயிட் ஹவுஸ்க்கு இது புதுசு கிடையாது, இதுக்கு முன்னாடி பல வாட்டி இவரை திட்டிருக்காங்க, புட்டினை டைரக்டாவே திட்டிருக்காங்க. ஸோ இதை புதுசாக நம்ம பார்க்க வேணாம். மோடியிடம் அவர் பேசுறதை வச்சு இதை எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. அதாவது குழப்பத்தில் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காராங்க vladimir putin. அதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட்ல இவங்க சொல்ல வராங்க. கேள்வி கேட்க தயங்கிய நாடுகள் கூட இப்ப எழுச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்க அவங்க மறைமுகமா சொல்றது வேற யாரையும் இல்லை, நம்மளையும் சேர்த்து தான் சொல்றாங்க, இந்தியாவையும். நாம டைரக்டா போய் கேட்டிருக்கோம்ல, அதை தான் இங்க அவங்க மென்ஷன் பண்றாங்க. சர்வதேச நாடுகள் கிட்ட இருந்து தனிமைப்படுத்தி கொள்றதுக்கு ரஷ்யா இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை எப்பதான் புட்டின் அவர்கள் நிறுத்த போறாருன்னு தெரியல. ஏன்னா நீங்க தனிமையா எந்த அளவுக்கு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்க நாட்டு மக்கள் கஷ்டப்படுவாங்க. புட்டினுக்கு இதெல்லாம் புரியுதா இல்லையாப்பா அப்படின்னு அமெரிக்க வெள்ளை மாளிகை ஏதோ அறிவுரை சொல்ற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. சரி, ரைட்டு விடுங்க. அமெரிக்கால இருக்க ஊடகங்கள்லாம் இந்த ஒரு சந்திப்பு சார்ந்த நிறைய செய்திகளை வெளியிட்டிருக்கான்னு சொன்ன பாத்தீங்களா. இதுல முக்கியமான ரெண்டு பத்திரிகைகள் சார்ந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். முதல்ல வாஷிங்டன் போஸ்ட். இதுல பாத்தீங்கன்னா முதன்மை செய்தியே இதுதாங்க. என்ன போட்டிருக்காங்க? ukraine சார்ந்து புட்டினை கண்டித்த மோடி. நம்ம இந்தியாவில கூட பல பேர் இப்படிலாம் கேப்ஷன் கொடுக்க மாட்டோம். ஆனா யூஎஸ்ல இந்த கேப்ஷன். அவங்களுக்கு இந்தியாவை தூக்கி பேசணும் இதெல்லாம் இன்டென்ஷன் கிடையாது. இது போல விளாடிமிர் புட்டினை ஒருத்தவங்க எதிர்க்கிறாங்களா, அவங்க அமெரிக்கர்களை பொறுத்த வரைக்கும் ஹீரோ, அவங்கள தூக்கி தான் பேசுவோம். அதான் இங்க பார்க்க முடியுது. சார் ரைட்டு விடுங்க. அடுத்து நியூயார்க் டைம்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மோடி தன் கண்டனத்தை பதிவு செய்தார் அப்படின்ற கேப்ஷன்.
முதன்மை செய்தியாவே இவ்வளோ பெரிய பத்திரிகைகளை வந்திருக்குன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சின்னதாக அங்கே நடந்த ஒரு விஷயத்த எவ்வளோ பூதாகரமாக மாற்றி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. உலக அரசியல் பார்வையிலிருந்து கொஞ்சம் விலகி நம்மளோட லோக்கல் பாலிடிக்ஸ் வரலாம். திராவிடத்தால் நம்ம வாழ்ந்தோமா விழுந்தோமா? இந்த ஒரு கேள்விக்கான விடையை பல பேர் தேடிக்கிட்டு இருப்பீங்க நம்புறேன். இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த ஆடியோ புக்கை முழுமையா கேளுங்க. திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்றத குறிப்பிடுறதான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஆடியோ புக்குங்க. இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and books மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க குக்கி எஃப்எம்ல சந்தாதாரராக மாறுறதுக்கு வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்துறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதுங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் முந்துங்க. அடுத்து ஒரு முக்கியமான பஞ்சாயத்தை பத்தி பேசலாம். வர 21ஆம் தேதி ஐநா பொது சபையில உலக தலைவர்களோட ஆண்டு கூட்டம் நடக்க போகுது. இந்த ஆண்டு கூட்டத்துல உலக தலைவர்கள் ஒவ்வொருத்தரா உரை நிகழ்த்த போறாங்க. உலகம் முழுக்க உற்று நோக்கிற முக்கியமான உரை நிகழ்த்தல் நிகழ்வா இது ஒவ்வொரு வருஷமா பார்க்கப்படும். அதுதான் இப்ப நடக்க போகுது. இதுல ukraine சார்பா அந்த நாட்டோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உரை நிகழ்த்துவார்னு நிகழ்ச்சி நிரல் ஏற்பாடு பண்ணப்பட்டுச்சு. ஆனால் ரெட்டி வருவார், அங்கிருந்து இங்க வந்துட்டு போனார்னா அவர் உயிருக்கு முதல்ல பாதுகாப்பு இருக்குமா? ஒன்று. ரெண்டாவது, அங்கிருந்து அவர் வந்துட்டாருன்னா அங்க யார் அந்த குறிப்பிட்ட சண்டையை வழி நடத்திட்டு போறது, யார் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது, யார் கவர்மெண்ட்டை ஃபுல்லாக ரன் பண்ற ஃபங்க்ஷன்ஸை பார்த்துட்டு இருக்கிறது, இப்படி 1008 விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே மனசுல வச்சு ஜெலன்ஸ்கி தரப்புல என்ன சொல்லிட்டாங்க ஐநால, இது போல அவரால் இங்க வர முடியாதுங்க, வேணா ஒன்று பண்ணலாம், வீடியோ கான்ஃபரன்சிங் முறையில அவர் ukraine ல இருந்தபடியே ஐநா பொது சபையில உரை நிகழ்த்துவாரு, இதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு ukraine தரப்புல கேட்கப்பட்டுச்சு. ரஷ்யா உடனே பொங்கி எழுந்துட்டாங்க. என்னது, தலைவர் வரமாட்டாரா, அவர் அங்கிருந்து உரை நிகழ்த்துவாரா, அதெல்லாம் முடியாது. ஐநாக்குன்னு ஒரு சில மரபுகள் இருக்கு, அந்த மரபுகளுக்கு ஏற்றாற்போல் உங்க நாட்டோட தலைவரை இங்க வந்து நேர்ல நின்று உரை நிகழ்த்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு கிளாஷ் அங்க கிரியேட் ஆயிடுச்சு. இந்த ஐநாவோட பொது சபையா இருக்கட்டும், ஐநாவோட பாதுகாப்பு சபையா இருக்கட்டும், எங்க கிளாஷ் வந்தாலுமே வாக்கெடுப்புன்ற ஒண்ணை நடத்திடுவாங்க. இதுலயும் இந்த ஐநா பாதுகாப்பு சபை இருக்குல்ல, இங்க வந்து வீட்டோ பவர் இருக்கும், அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். 5 நாடுகள் மட்டும் இந்த பெர்மனன்ட் மெம்பர்ஸா இருக்க அந்த 5 நாடுகள் America, UK, France, China and Russia. இந்த 5 நாடுகளுக்கு மட்டும்தான் வீட்டோ பவர். அவங்க நினைச்ச தீர்மானத்தை கில் பண்ணவும் முடியும், ஓகேவா? ஆனா ஐநா பொது சபையில அதுக்கு வேலை கிடையாது. ஸோ இதனால இங்க பஞ்சாயத்து என்ன ஆகுதுன்னா வாக்கெடுப்புக்கு போறாங்க. 193 உறுப்பினர்கள் கிட்ட இது சார்ந்த வாக்கெடுப்பை நடத்த முடிவு பண்றாங்க. இந்த வாக்கெடுப்பின் முடிவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 101 நாடுகள் ஜெலன்ஸ்கி வீடியோ கான்பரன்சிங் முறையில உரை நிகழ்த்தலாம், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. Russia, Belarus, Cuba, Eritrea, Syria உட்பட கிட்டத்தட்ட 7 நாடுகள் ஜெலன்ஸ்கி வீடியோ கான்பரன்சிங் முறையில உரை நிகழ்த்துறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வாக்குப்பதிவு பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட 19 நாடுகள் பார்த்தீங்கன்னா வாக்களிக்கவே இல்லை. நமக்கு ஏன் பஞ்சாயத்து, இந்த பக்கம் ஓட்டு போட்டு அவங்களுக்கு பதில் சொன்ன, அந்த பக்கம் ஓட்டு போட்டு இவங்களுக்கு பதில் சொல்லணும்னு 19 நாடுகள் கலந்துக்கவே இல்லை. ஸோ பெரும்பான்மை ஆதரவு பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ கான்ஃபரன்ஸில் உரை நிகழ்த்தலாம்னு சொல்லிட்டு இதனாலேயே இந்த வாக்கெடுப்பில் ukraine ஜெயிச்சிடுச்சு. ஸோ அடுத்து என்ன, வர 21ஆம் தேதி ஜெலன்ஸ்கி அவர்கள் உரை நிகழ்த்த போறாரு. பார்க்கலாம் என்னென்ன சொல்ல போறாருன்னு. இதே நேரத்தில் இன்னொரு ஒரு செய்தியும் பயங்கரமாக பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. ஜெலன்ஸ்கி ஐநால உரை நிகழ்த்துறதை விட ஒரு பெரிய ஆதங்க கருத்தாக தான் இந்த செய்தியை நம்மளால பார்க்க முடியும். வேற யாரும் இல்லை, ஜெலன்ஸ்கி அவர்களை தான் பேசியிருக்காப்ல. என்ன சொல்லியிருக்காரு, ரஷ்யா ஒரு பயங்கரவாத நாடுன்னு திரும்ப சொல்றாருங்க. இந்த வார்த்தையை சொன்னதுக்காக தான் புட்டின் ஏற்கனவே வார்ன் பண்ணியிருந்தாரு, இது போல எங்க நாட்டை சொல்லக்கூடாதுன்னு திரும்ப சொல்லியிருக்காரு. இதை அங்கீகரிக்கிறதுல உலகம் எதுக்காக இந்த அளவு தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அதான் ரஷ்யாவை ஒரு பயங்கரவாத நாடா உலக நாடுகள் அங்கீகரிக்கணுன்றதா இவரோட பல நாட்கள் கோரிக்கையா இருந்துகிட்டு இருக்கு. இதை சார்ந்த இதை சொல்றாரு. அவர் இந்த அளவுக்கு கடுஞ்சொற்களை பிரயோகப்படுத்த ஒரு காரணம் இருக்கு. என்னாச்சு, ukraineல சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 445 பேரை ஒரே புதைக்குழியில போட்டு புதைச்சி வச்சிருக்காங்க. மனித புதைக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க அதை. 445 சடலங்கள் ஒரே குழியில. நினைச்சு பார்க்க முடியுதா உங்களால? ukraineல ரீசெண்டா இப்ப அந்த பகுதி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த ஒரு நிகழ்வு கொடுத்த வலி தாங்க முடியாம தான் ஜெலன்ஸ்கி இந்த வார்த்தைகளை வெளியிட்டிருக்காரு. இப்ப சித்திரவதைக்குள்ளான யுக்ரைனியர்கள் எத்தனை பேரோ அப்படின்னு ஆதங்கத்தோட பதிவு பண்ணியிருக்காருங்க. ஏன்னா முதல்ல அவங்க இந்த புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டது ப்ரெடிக்ட் பண்ணது லிட்டரலா 100% பேருமே ரஷ்யன் சோல்ஜர்ஸால சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் கொல்லப்பட்டு இந்த புதைக்குழியில போட்டு மூடப்பட்டிருக்கலாம்னு இவங்க அசியூம் பண்ணியிருந்தாங்க. இப்ப பாடிஸ் ஒன்று ஒன்றா வெளியே எடுக்க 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 சித்திரவதை காயங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் ukraine அதிகாரிகள் சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் காதுல கேட்டுக்கிட்டு தான் இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. இன்னும் எத்தனை அப்பாவி யுக்ரைனிய மக்களை ரஷ்ய ராணுவ வீரர்கள் கொன்னு குவிக்க போறாங்களோ, எனக்கு அதை நினைக்கும் போதே ஒரு அதிர்வு ஏற்படுதுன்ற மாதிரி தான் ஜெலன்ஸ்கி இதை சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, இந்த ஒரு போட்டோ இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க. அதாவது ukraineல ரஷ்ய வீரர்களோட வெறியாட்டம் அப்படின்றது இதன் மூலமா உணர்த்தப்படுறதா பல பேருமே கேப்ஷன் இட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா ukraineல ரத்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றத தான் இங்க காட்டுறாங்க. இதுக்கு காரணம் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் தானு இந்த ஒரு புகைப்படம் சார்ந்து பல பேரும் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த புகைப்படம் சார்ந்த ஆய்வு ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா இவ்வளோலாம் ரத்தம், மனுஷ ரத்தம் தண்ணியில கலக்குதுன்னா தொடர்ந்து இவ்வளோலாம் ஓடிக்கிட்டு இருக்காது, அங்க வேற எதனா இயற்கை மாற்றமா இருக்கும், அதோட தாக்கம் தான் இதுன்ற மாதிரி பெரும்பாலான சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு தரப்புல இங்க சொல்றவங்க, ஏங்க அது எங்களுக்கும் தெரியுது, ஆனா நாங்க ஓமைக்காக இந்த விஷயத்தை பெருசா பேசுறதா அவங்களும் சொல்றாங்க. இந்த அளவு மக்கள் அங்க கொல்லப்பட்டு இருக்கிறதுனாலதான் அங்க இருக்கிற இயற்கையை இது போல நிகழ்வுகள் மூலமா உலக நாடுகளுக்கு சமிங்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ரஷ்யர்களால இந்த அளவுக்கு யுக்ரைனர்களும் கொல்லப்பட்டிருக்கிறதா இயற்கை உலக நாடுகளுக்கு சொல்லுதுன்னு பல பேரும் பலவிதமான பதிவுகளை இட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பதிவுகள் எல்லாத்துக்குமே பேஸ்மெண்டா இருக்கிற ஒரு போட்டோ பார்த்தீங்கன்னா இந்த போட்டோ தான். இந்த ரஷ்யா வர்சஸ் ukraine conflict சார்ந்த அப்டேட்ல முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த அசோவ் ரெஜிமெண்ட் இருக்குல்லங்க, இதுல சேர்றதுக்கு ஒரு ரஷ்ய ஏஜென்ட் முயற்சி பண்ணிருக்காப்லையா எங்க யுக்ரைனுக்குள்ள. SSUன்னு சொல்லுவாங்க, செக்யூரிட்டி சர்வீஸ் ஆஃப் ukraine. இந்த அமைப்பு மூலமா அந்த குறிப்பிட்ட ரஷ்ய ஏஜென்ட் கைது பண்ணப்பட்டிருக்காராம். இந்த தகவலை அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருக்கிறது ukraine அரசு தான்.
இந்த நபர் இருக்கார்ல, கைது பண்ணப்பட்ட நபர், இவர் DNR அப்படின்னு சொல்லக்கூடிய டான்பாஸ் ரஷ்ய பிரிவினைவாத படை இருக்கு பார்த்தீங்களா, அதுல இதுக்கு முன்னாடி சேவை பண்ண ஒரு நபர்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இந்த நபர் சார்ந்த நீதிமன்ற விசாரணை விரைவில் தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. இவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா தண்டனை விபரம் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ukraine ல இருக்கிற தலைவலிகள் பார்த்தாதானே ஒரு புதிய தலைவலிங்க சுகாதாரத்துறை சார்ந்து பெருசா எழுந்திருக்கு. ஏற்கனவே ukraine ல இருக்க மக்கள் அகதிகளை வெளிநாடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்போ இதுவும் ஒரு தலைவலியா வந்துச்சுன்னா அந்த மக்கள் நிலைமை நினைக்கவே பரிதாபமா இருக்குங்க. இந்த குரங்கம்மை இருக்குல்ல, மங்கி பாக்ஸ், இது பாதித்த முதல் யுக்ரைனியரை இப்போ அந்த நாட்டு அரசு அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கு. முதல் கேஸ் இதுதான். இதுக்கப்புறம் எத்தனை கேஸ் அங்கே உள்ள வரப்போகுதுன்னு தெரியல. உலக நாடுகள், அதுவும் குறிப்பா WHO world health ஆர்கனைசேஷனை பார்த்து இப்போ நடுங்கிக்கிட்டு இருக்க ஒரு பிரதானமான விஷயமா குரங்கம்மை பார்க்கப்பட்டு இருக்கு. ukraine உக்குள்ள சண்டையில சிக்கி இறக்குற மக்களுக்கு நிகராக இந்த குறிப்பிட்ட குரங்கம்மை மூலமா உயிர் பலிகள் ஏற்படுமோன்ற அச்சம் அங்க வெகுவா எழுந்து நிற்குது. இந்த ukraine அரசு நிலைமையை பாருங்களேன். ஒரு பக்கம் ரஷ்ய வீரர்களை சமாளிக்க அவங்க களம் புகண்டுகிட்டு இருப்பாங்களா, இல்லைனா இந்த குறிப்பிட்ட குரங்கம்மை பரவலை தடுக்கிறதுக்கு அவங்க எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? கொடுமை இதெல்லாம். இதுக்கு மத்தியில தான் அந்த தொற்றாளர் இருக்கார் பார்த்தீங்களா, குரங்கம்மையால பாதிச்சவர், அவரை தனிமைப்படுத்தி சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். இது சார்ந்த அப்டேட்டே உங்களுக்கு அடுத்தடுத்து நான் கொடுக்க விரும்புகிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.